Welcome to Happy Learning Channel. I'm Sudha. I'm a teacher. I love learning and teaching English. I'm going to share many techniques to learn English. If you like learning English, subscribe Happy Learning Channel. Click the bell icon to get interesting updates and share among your friends if they too like learning English. லாங்குவேஜில் எனக்கு பேசிக்ஸே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? வாங்க, 0%லேருந்து இங்கிலீஷ் லேர்ன் பண்ணலாம். சொல்லப்போனால் எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் இங்கிலீஷ் லாங்குவேஜை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதனால 0% அளவுக்கு யாரும் தெரியாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கான லேர்னிங்க்கு போவோம். இன்றைக்கி ஒரு சேலஞ்சிங் ஆக்டிவிட்டியை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். 5 line story telling challenge activity அப்படின்றது தான் அதோட நேம். இந்த ஆக்டிவிட்டியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமான 3 பெனிஃபிட்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா, it enhance listening skill. உங்களுடைய லிஸ்னிங் ஸ்கில்லை வந்து இது வந்து மேம்படுத்தும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து it increases verbal proficiency. Verbal ப்ரொஃபிஷியன்சினா என்ன அப்படின்னா, நம்ம மொழியை வந்து மிகச் சரியாகவும் தேவைக்கு ஏற்ப பொருத்தமாகவும் பயன்படுத்துகிற அந்த ஒரு திறன் தான் வந்து வெர்பல் ப்ரொஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அண்டு முக்கியமாக நம்மளோட ஃப்ளூவன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். எல்லாருக்குமே வந்து என்ன ஆசை அப்படின்னா, இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னு எல்லாருக்கும் ஆசை. அதுலேயும் ஃப்ளூவெண்ட்டாக பேசணும், எங்கேயுமே வந்து திக்கக்கூடாது, நான் நினைக்கிற விஷயத்தை அப்படியே நான் வந்து ஃப்ளூவெண்ட்டாக வந்து நான் வெளிப்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆக்டிவிட்டி அதுக்குமே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த 3 பெனிஃபிட்ஸ் இம்பார்ட்டண்ட்டான பெனிஃபிட்ஸ். இதை தவிர்த்து நிறைய ஸ்கில்லுமே வந்து நமக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். இந்த ஆக்டிவிட்டியோட நேமை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும் இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ஆமாம், இந்த ஆக்டிவிட்டியில் நான் வந்து ஒரு 5 லைன் ஸ்டோரியை வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நான் ஒரு டெமோ ரீடிங் கொடுப்பேன். அதாவது எப்படி எங்கே நிறுத்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்து காமிப்பேன். அதை நல்லா லிசன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை டைம் வந்து லிசன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு தோணுதோ அத்தனை வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீனை பார்க்காம நீங்கள் அந்த அழகாக அந்த ஸ்டோரியை சொல்லி பார்க்க போகிறீங்க. ஸோ இதுதான் இந்த ஆக்டிவிட்டி. இதை வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி செக் பண்ணலாம். உங்களுடைய மொபைல்லேயே வந்து நீங்கள் ரெக்கார்டிங் ஆப்ஷனை யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஏதாவது வேர்டை மிஸ் பண்ணிட்டீங்களா, ஏதாவது இல்லை சென்டென்ஸில் குறிப்பிட்ட பகுதியை மிஸ் பண்ணிட்டீங்களா, இல்லை திக்கிறீங்களா, மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து செக் பண்ணிக்கலாம். ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் பரவாயில்ல, again 2 or 3 times practice பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். சேலஞ்சை பீட் பண்ணுங்கள். வின் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இது ஒரு சின்ன ஸ்டோரி தான், 5 லைன் ஸ்டோரி. இதில் ஒரு வர்ணனை இருக்கும். ஒரே ஒரு பர்சன் தான் இருக்கார். அவர் யாருன்னு நமக்கு பிக்சர் பார்த்தாலே தெரியுது. Yes, he's a beggar. இந்த ஸ்டோரியோட டைட்டிலுமே வந்து த பெக்கர். இந்த 5 லைன் ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிக்சர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அந்த சென்டென்ஸை தொடர்பு படுத்தி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. சரியா? ஸோ ஸ்டோரியை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நான் ஸ்டோரியை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு டெமோ ரீடிங் கொடுக்குறேன். ஃபஸ்ட் இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான முதியவர், அதிலும் வந்து யாசகம் பெற்று உணவுக்காகவும் உணவு, உடை, அத்தியாவசிய தேவைக்கு எல்லாத்துக்குமே வந்து பிறரை சார்ந்து வாழ்பவர். ஸோ அவரை பற்றின ஒரு கதை அப்படின்னு வச்சுக்கோங்க. Once a beggar was hungry. முன்னொரு காலத்தில் இல்லை ஒரு காலத்தில் ஒரு பெக்கர் வந்து எப்படி இருந்தார்? ஹங்க்ரியாக இருந்தார், பசியாக இருந்தார். நெக்ஸ்ட்டு சென்டென்ஸில் he saw, அவர் பார்த்தாரு. எதை பார்த்தாரு? எ பிக் ஹவுஸ், ஒரு பெரிய வீட்டை பார்த்தாரு. And went there to see, அங்கே போனார். எதுக்காக அப்படின்னா எதையோ பார்க்கறதுக்கு போகிறாரு. என்ன பார்க்க போகிறாரு? If you would get, அவரால் எதையாச்சும் பெற முடியுமா? எதை? Something to eat. He saw a big house and went there to see if you would get something to eat. So சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய வீட்டை பார்த்த உடனே அவர் அங்கே போய் பார்க்குறாரு. Next, the house was very big and luxurious. அந்த வீடு வந்து பெருசாக இருந்தது, அதே மாதிரி லக்ஸரியஸாகவும் வந்து இருந்துச்சு. லக்ஸரியஸ் அப்படின்னா தேவையான அந்த சகல வசதிகளும் இருக்கிற மாதிரி, நல்லா ஆடம்பரமாக வசதிகள் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. Next, there was a beautiful garden around the house. அந்த வீட்டை சுற்றிலும் அழகான ஒரு தோட்டம் இருந்தது. நெக்ஸ்ட், ஹேஸ் he neared, அவர் கிட்ட போகும்போது, எதுக்கு கிட்ட? த ஹவுஸ்க்கு கிட்ட, அந்த வீட்டுக்கிட்ட. As he neared the house he could smell, அவரால் ஸ்மெல் பண்ண முடிஞ்சது. எதை? டேஸ்டி ஃபுட்டை. As he neared the house he could smell tasty food. So ஒரு குறிப்பிட்ட ஒரு மினிட்ஸில் நிகழ்கிற அந்த விஷயத்தை வந்து வர்ணிக்கிற ஒரு சிறுகதையாக தான் இது இருக்குது. கண்டிப்பாக ஈஸியாக நம்மளால் உள்வாங்கிக்கிட்டு நம்மளால் வந்து இந்த சென்டென்ஸை அழகாக வந்து டெலிவர் பண்ண முடியும். ஸோ நான் டெமோ ரீடிங் கொடுக்குறேன்.
The beggar. Once a beggar was hungry. He saw a big house and went there to see if he would get something to eat. The house was very big and luxurious. There was a beautiful garden around the house. As he neared the house, he could smell tasty food. Once more, the beggar. Once a beggar was hungry. He saw a big house and went there to see if he would get something to eat. The house was very big and luxurious. There was a beautiful garden around the house. As he neared the house, he could smell tasty food. So நல்லா லிசன் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனை பார்க்காம சொல்லி பாருங்கள். மறந்துடாதீங்க, practice makes a man perfect. So ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அகைன் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். நமக்கு வந்து இங்கிலீஷ் நல்லா பேசணும், நான் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த சேலஞ்சை உங்களால் வந்து வின் பண்ண முடியும். So all the best for your attempt. So we will see in another an interesting and useful video. Thank you.